வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு அருமையான படைப்பு. இதோ அந்த கவிதை, ஏமாற்றமும் கண்ணீரும் ஏன்? கவிதை, ஏமாற்றமும் கண்ணீரும் ஏன்? நல்லிதயம் கொண்டவர்கள் நாளும் ஏமாற்றப்படுகிறார்கள். அறிவில் வல்லவன் கூட விழுகிறான், அவன் வாழ்க்கையில் சறுக்குகிறான். சூரியனுக்கு கீழே நடக்கும் ஒவ்வொன்றும் எதிர்பாராத நேரமும் எதிர்பாராத சம்பவமும் எதிர்பாராத காலமும் எதிர்பாராத இடமும் அவனுக்கு ஆகிறது. இது கடவுள் கொடுக்கும் தண்டனை அல்ல. மனிதன் சுயாதீனமாக படைக்கப்பட்டான், அவன் சுதந்திரமாக விடப்பட்டான். முதல் பெண் ஏவாள் ஏமாற்றப்பட்டாள். அவள் அன்பினால் ஆதாம் கவரப்பட்டான். அதனால் பாவம் தொட்டது, கண்ணீரானது. நல்லிதயம் கொண்டவர்கள் நாளும் ஏமாற்றப்படுகிறார்கள். அறிவில் வல்லவன் கூட விழுகிறான், அவன் வாழ்க்கையில் சறுக்குகிறான். சூரியனுக்கு கீழே நடக்கும் ஒவ்வொன்றும் எதிர்பாராத நேரமும் எதிர்பாராத சம்பவமும் எதிர்பாராத காலமும் எதிர்பாராத இடமும் அவனுக்கு ஆகிறது. இது கடவுள் கொடுக்கும் தண்டனை அல்ல, அவர் அதற்கு காரணமும் அல்ல. மனிதன் சுயாதீனமாக படைக்கப்பட்டான், அவன் சுதந்திரமாக விடப்பட்டான். முதல் பெண் ஏவாள் ஏமாற்றப்பட்டாள். அவள் அன்பினால் ஆதாம் கவரப்பட்டான். பாவம் தொட்டது, கண்ணீரானது. முதல் பெண் ஏவாள் ஏமாற்றப்பட்டாள். அவள் அன்பினால் ஆதாம் கவரப்பட்டான். அதனால் பாவம் தொட்டது, அவர்கள் கண்ணீரானார்கள். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். நன்றி.